சேலம் மாவட்டத்தில் அதிமுக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய பின்னர் பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், நான் விழித்துக் கொண்டு சிறப்பாக செயல்படுவது அமைச்சர் ரகுபதியால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. திமுகவின் கொத்தடிமையாக செயல்படுகிறார் அமைச்சர் ரகுபதி. ரகுபதியை அமைச்சராக்கி அழகு பார்த்தது முதலில் அதிமுக. தற்போது அமைச்சர் ரகுபதி கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கிறார். தமிழகத்தில் அரசும் காவல்துறையும் தூங்கிக் கொண்டிருக்கிறது. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு கெட்டு நாசமாகிவிட்டது. இருசக்கர வாகனத்தை தொலைத்துவிட்டு புகார் கொடுத்த பெண் காவலர் ஒருவரால் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளார். காவலர் மீது பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகார் தொடர்பான வீடியோவை சுட்டிக்காட்டி புகார் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் யாருக்கும் பாதுகாப்பே இல்லை. அவரவர்தான் அவரவர்களின் பாதுகாப்பிற்கு பொறுப்பு. நாட்டில் நடக்கும் பிரச்சனைகள் என்ன என்று தெரியாத முதலமைச்சர் MK.STALIN. திமுக ஆட்சியின் அவலங்களை மக்களிடம் கொண்டு செல்ல அதிமுக நிர்வாகிகளுக்கு அறிவுரை வழங்கியுள்ளேன் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.